செய்தி கேட்டு ஓடி வரேன். மயானத்தில் யாரோ அவர் சொன்ன வார்த்தை, உன்னே நான் போனால் நீ தூக்குவ, நீ போனால் நான் தூக்குவேன்னு சொன்னேன். எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு கடைசியாக அவன் நான் செஞ்சேன், தள்ளி விட்டேன். ஒரு சரக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்க, ஒரு சரக்கு.
அந்த இதே எடுற மாலை எடு எடு எடு.
அவருக்கு எனக்கு, நான் ஊரில் இருக்கும்போது அவருடைய ரசிகன். இவரை தேடி இங்கே சென்னைக்கு வந்தேன், அவருடைய நண்பராகிட்டேன். அத்தகைய கொடுப்பினை எனக்கு இருக்குது. அவருக்கு எனக்கு ஒரு ஐயோ வாயாத்தாரு பார், நீ போயிட்டீன்னா நான் நான் போயிட்டேன்னா நீ அப்படின்னுவார். அது கஷ்டமாக நான் சிலோனுக்கு ஏதோ போயிட்டேன். போகிறதுக்கு முன்னாடி இவரை பார்த்துட்டு போயிடலான்னு புஷ்பாவும் அவர் கொஞ்சம் முடிச்சுட்டு ஒரு சரக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்க, ஒரு சரக்கு தண்ணி அவர் வாயில் விட்டுட்டு நான் சிலோன் போயிட்டேன். அங்கே இந்த செய்தி கேட்டு ஓடி வர்றேன். மயானத்தில் யாரோ அவர் சொன்ன வார்த்தை, உன்னே நான் போனால் நீ தூக்குவ, நீ போனால் நான் தூக்குவேன்னு சொன்னேன். எல்லாருக்கும் தள்ளி விட்டுட்டு கடைசியாக அவன் நான் செஞ்சேன், தள்ளி விட்டேன். நண்பனா மிகப்பெரிய இயக்குனனா எனக்கு தெரியாது. அந்த ஒரு சிரிப்பும் வாயா சரி அது எவனுக்குமே வராது. அந்த அழகிய சிரிப்பு. நான் அவருடைய ஒவ்வொரு இதையும் நான் படிக்காத அவரளவுக்கு அவர் படிச்சிருக்காரு. ஆனால் என்னை தூக்கி வச்சு எந்த மேடையிலும் பாரதி உன்னை கைவிட மாட்டேன்டா, உன்னை கைவிட மாட்டேன்டா. அந்த நட்பு இன்னைக்கும் கஷ்டமாக அது மீடியாவில் பேசும்போது கஷ்டம். ஏன்னா ஆளை சொல்லிடும், அப்புறம் இது ஒரு நியூஸாக போட்டுருவீங்க. அழுகை நான் உள்ளதான் வச்சுக்க முடியும். மிகப்பெரிய பாலச்சந்திரன், கே பாலச்சந்திரன் இணையா இன்னொன்று எந்த ஆண்டுகளையும் நம்ம சொல்ல முடியாது. அந்த பேரை கேட்டோடனே தமிழ் திரையுலகம் நிற்கிற மாதிரி பாலச்சந்திரன், கே பாலச்சந்திரன். ஒரு பல்ல கடிச்சுக்கிட்டு நகத்தை கடிச்சுக்கிட்டு ஒரு சிரிப்பு சிரிப்பார் மயா. அது இது கிடைக்க கஷ்டம். ஆனால் நான் என் கடமை நான் செஞ்சுட்டேன். கடைசியில் அவர் செய்ய முடியாது போயிட்டார். இல்லைன்னா அவர் தான் இருந்து எனக்கு என் கடைசி காலத்தை முடித்து வைக்க வேண்டியவர். பாலச்சந்தருக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. இந்த நினைவு நாள் மிகச் சிறப்பாக செய்ய வேண்டும். தமிழ் திரையுலகில் ஒரு மிகப்பெரிய அறிவாளி, அறிவு ஜீவன். ஒவ்வொன்றையும் நுணுக்கமாக பார்ப்பார். Everything should be perfect for him. அப்பேற்பட்ட ஒரு சினிமா திரையுலக மனிதனை நீங்கள் சந்திக்கவே முடியாது. அவருடைய நினைவு நாள் நினைக்கும் போது போகலாமா வேணாமா, போனால் ஏதாவது அழுகு வச்சிருவோம் எவ்வளோ யோசித்தேன். என் நண்பன் மோர் தென் த டைரக்டர், அவர் என் கூட இருப்பார், எந்த நிமிடத்திலையும் என்னை கைவிட மாட்டார். அவருக்கு கேட்டுட்டு இருப்பார், பாரதி என்னடா நீ சொன்ன மாதிரி பேசியே ஆகணும்.
இல்லை, அவர் அதுக்கப்புறம் இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஹோல் திரையுலகமே சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அவருக்கான நினைவு நாளை நம்ம கொண்டாடலாம். ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள இல்லாமல் the whole industry should be அவருடைய நினைவு நாளை கொண்டாடணும். எல்லா சிஷியங்க இருக்காங்க,
ம்,
எல்லா சிஷியங்க இருக்காங்க. அவருக்கு நிறையா சிஷியங்க, ஆனால் பயப்படுவாங்க. கையை கட்டி அதை பல்ல கடிச்சு ஒன்று இருக்கும்போது பயப்படுவாங்க. என்னடா இவ்வளோ பயப்படுவாங்க, ஒன்று இருக்கிற மாதிரி நான் கிண்டல் பண்ணுவேன். ஓ, நீ வந்து நின்று பாரியானோ. அதே மாதிரி நானும் போய் போகிற வரைக்கும் நல்லா இருந்து போனோன்னு கையை கட்டி ஒரு அற்புதமான மனிதன். அவருடைய பிறந்த நாள் தமிழ்துறையும் எத்தனை ஆண்டு ஆனாலும் இனி எத்தனை ஜென்மங்கள் வந்தாலும் ஒரே ஒரு மனிதனை மறக்க முடியாது. மறக்க முடியாத ஆள் தான் பாலச்சந்தர். சுத்தமானவர், தெளிவானவர், அதை சொல்ல முடியாது. தெளிவான அப்படி ஒரு ஆளை பார்க்கவே முடியாது. அவர் என்னை கையை பிடிச்சிக்குவார். டேய் துரை வா, உன்னை எப்படி நான் கைவிட மாட்டேன். நிறைய கஷ்டமாக அந்த நினைவு நாளை நான் நிறைய ஓரளவுக்கு மிகப்பெரிய அளவில் அந்த நினைவு நாளை கொண்டாடணும். ஹோல் இண்டஸ்ட்ரி, அந்த chamber, council, everybody should be அவருக்கு செய்த மரியாதை அடுத்த வாரமாக செய்யணும். இதுக்கு மேலே கஷ்டம் தான் பேசுறது. எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா நானும் வயசாகி போயிடுச்சு. இப்போ இருந்திருந்தாருன்னா அவரும் அந்த காலத்தில் நான் எனக்கு இது மாதிரி ஆயிருந்தால் பாரதி பாரதி மிரட்டிடுவார், சுற்றி இருக்கணும் எல்லாம் மிரட்டிடுவார். ஒரு வாத்தியார் மாதிரி சட்டாமணி, மிகப்பெரிய சட்டாமணி, மிகப்பெரிய வாத்தியார். எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆசை. அவரை பார்க்கறதுக்கு இந்த ஊருக்கு வந்தேன். இந்த பாலச்சந்திரன் நேற்று முடியும் ஒரு படம் பார்த்துட்டேன். பார்க்க வந்து அவருக்கு அப்படி நட்பாயிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாவது அழிச்சாச்சு. இல்லை என்னன்னா எந்த ஃபங்க்ஷனாக இருக்குங்களா முதல்ல என்ன கூடுவார், அதுக்கப்புறமா கூப்பிட்டோம். அவர் நான் இதுக்கு மேலே என்ன நினைவு சொல்கிறதுன்னு தெரியல.
இந்த தமிழக முதல்வருக்கு இந்த பேர் சூட்டியிருக்காங்கல்ல, ஐயா பேர்,
Thank you. அம்மாள்
இல்லை
அது நம்ம இங்கே ஆழ்வார்பேட்டை இதில்
இல்லை சார், இப்போ ஆழ்வார்பேட்டை டேர்னிங் சர்க்கிள் இருக்குல்ல சார், அதுக்கு வந்து
அப்படியா?
அதை மாண்புமிகு முதலமைச்சர் மேயர்
பாலச்சந்தர் சதுக்கம்னு பேர் வைக்கிறதுக்கு அரசாணை வெளியிட்டுட்டாங்க. ஸோ அதனால் வைக்க போகிறாங்க,
இன்னும் வைக்கல.
ஜியோ ஆர்டர்
ஜிஓ ஆர்டர் போட்டாங்க.
ஜியோ ஆர்டர் வந்துருச்சு. அதான் நீங்கள் நேற்று படிச்சிங்க
ஆர்டர் வந்தாச்சு.
ஸோ அதை வந்து இப்போ நீங்கள் வந்து முதல்வருக்கும்
ஆஃபீஸில். அடுத்த வாரத்தில் அது
கமிஷனர்
எல்லாம் நன்றி
அது முதலமைச்சருக்கும் மேயருக்கும்
முதல்வருக்கும்
எல்லாரையும் தான் முதல்வர் ரசிகர் சங்கம் சார்பாக அதை பண்ணியிருக்காங்க.
கே பாலச்சந்தர் சார்பாக
எவ்வளோ இயக்குனர் திரையுலகத்தில் இயக்குனர் ஜாஸ்தி, but this man is entirely different.
பாபு.
அவருக்காக ஸ்டெப் எடுத்து அவருடைய பெயரை நிலைத்து நிற்குமாறு இந்த பெயர் சூட்ட வேண்டும். அவருக்கு ஒரு சிலை எடுக்கலாம் அரசு சார்பில். ஸ்டாலின் நினைச்சார், உதயநிதி ஸ்டாலின். இது திரையுலகத்தில் யாருக்கும் செய்வதில்லை, ஹோல் திரையுலகத்துக்கு செஞ்ச அவருக்கு செய்கிற இந்த பாலச்சங்கிறது இன்னும் பல நூறு வருஷங்கள் என் பிள்ளை தலைமுறைக்கு பேசப்பட வேண்டிய கஷ்டமாக இருக்கு. வார்த்தைகள் வரமாட்டேங்கிறது. சில நேரம் வார்த்தைகள் வசப்பட விடுங்க. என் நேரம் அவன் என் பக்கத்தில் உட்காந்து உட்காந்துருப்பாரு, கிள்ளிட்டே இருப்பார்.
சரி,
நன்றி.
நன்றி.
பேச
சார், அந்த சதுக்கத்தில் எதுவும் சிலை வைக்க போகிறோம் சார். சதுக்கத்தில் நம்ம சிலை எதுவும் வைக்க போகிறோம்?
அதுக்கான கோரிக்கை கொடுக்குறோம்.
அதுக்கான கோரிக்கை வந்து அரசாங்கத்தில் வச்சிருக்காங்க.
இப்போதைக்கு வந்து அவர் பேர் கே பாலச்சந்தர், கே பாலச்சந்தர்
சின்னதில் பெட்டர்.
போக்குவரத்து தீவு
போக்குவரத்து திடல் அப்படின்னு, அந்த போக்குவரத்து திடல் அப்படின்னு அதை
அந்த தெருவுக்கு பேர்.
இதுக்கு நம்ம ஃபுல் முயற்சி எடுத்தது பாலச்சந்தர் ரசிகர் சங்கம் பாபு.
வந்து இப்போ ஆழ்வார்பட்டு டேர்னிங்கில் ஆழ்வார்பட்டு சதுக்கத்தில் இருக்கக்கூடியதுக்கு திரு கே பாலச்சந்தர் அவர்களுடைய பெயரை சூட்டுறதுக்கு அந்த சிக்னலில் இருக்கக்கூடிய அந்த ஆயிரம் சதுரடி பரப்பளவில் இருக்கக்கூடிய அந்த புல்வெளி இருக்கக்கூடிய குட்டி பார்க்குக்கு கே பாலச்சந்தர் அவர்களுடைய பெயரை சூட்டுவதற்கு அரசாங்கம் அரசாணை வெளியிட்டிருக்கிறது.
சுத்தமே.
அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த பிறந்த நாளை நம்ம எல்லாரும் இப்போ ரொம்ப சந்தோஷமாக முதல்வர் அவர்களுக்கும் மேயர் அவர்களுக்கும் அப்புறம் அதுக்கு காரணமான எம்எல்ஏலேருந்து தா வேலு எம்எல்ஏ பூச்சி முருகன் எல்லாருக்கும் நம்ம வந்து thank பண்ணி கூடவே ஒரு குட்டி கோரிக்கையும் ஐயா bharathiraja அவர்களுடைய தலைமையில் வைக்கிறோம். அந்த சதுக்கத்திலேயே நம்ம வந்து ஒரு பாலச்சந்தர் அவர்களுடைய திருவுருவச் சிலையை, அவருடைய சிலையையும் அங்கே வைக்கிறதுங்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும். இதுதான் முதல்வர் அவர்களுக்கும் நம்ம அரசுக்கும் நம்ம வைக்கிற கோரிக்கை இந்த பிறந்த நாளை முன்னிட்டு. அதை திரு bharathiraja அவர்களுடைய தலைமையில் இப்போ இங்கே வந்திருக்கிற இந்த பிறந்த நாள் கொண்டாடுற அவங்க குடும்பத்தை சேர்ந்த புஷ்பா அவர்கள் இருக்காங்க, டைரக்டர் சரண் வந்திருக்காரு, எல்லாருமா சேர்ந்து நாங்கள் எல்லாரும் வந்து வைக்கிற ரிக்வெஸ்ட்டு, தயவு செய்து பாலச்சந்தர் அவர்களுடைய சிலையும் அங்கே வைக்கிற போது இது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதை தான் bharathiraja சார் அவர்கள் உங்ககிட்ட இப்போ ஒரு கோரிக்கையாக வைக்கிறாங்க.
பாலச்சந்தர் நினைவாற்றலில் எத்தனை தலைமுறை வந்தாலும் அந்த இடத்தை, ஆழ்வார்பேட்டை இடத்தை கடக்கும்போது நிமிர்ந்து பார்த்து பாலச்சந்தருக்கு ஒரு வாழ்த்து இறக்கம் செய்யும். அதற்கான ஏற்பாடை இந்த அரசு அங்கு ஒரு சிலையை நிறுவி எங்களுக்கு ஒரு கௌரவப்படுத்த வேண்டும். அது தமிழக அரசுக்கே அது ஒரு பெருமை. ஏன்னா ஒரு சினிமா கலைஞர், நான் அரசியல்வாதிகள் தலைவர்களுக்கு சிலை வைப்பாங்க, ஒரு சினிமா கலைஞன் சிலை வைக்கிறது சாதாரண. அதுக்கு முதல்வர் அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதை கடக்கும் போது ஒவ்வொருத்தரும் பாலச்சந்தர் நினைவு கூற வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை இந்த அரசு செய்ய வேண்டும். நாங்கள் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம்.
இப்ப இந்த ஒரு நிமிஷம், இப்ப வந்து இந்த விஷயத்தை முன்னெடுத்தது வந்து பாலச்சந்தர்கள் ரசிகர் சங்கம். இப்ப அதோட செயலாளர் பாபு இருக்காரு. இப்ப இந்த நாங்க எல்லாரும் பாலச்சந்தர் ரசிகர்னா யாரு? அவங்க பொண்ணா இருக்கலாம், ஆனா அவங்க முதல்ல பாலச்சந்தர் ரசிகர். கந்தசாமி சார், bharathiraja சார் தான் தலைவர் நிஜமா பாலச்சந்தர் ரசிகருக்கு. கரெக்டா சார்? ஸோ நாங்கெல்லாம், நான் டைரக்டர் வசந்தே கிடையாது, நான் பாலச்சந்தரோட ஃபேன். ஃபேன் இல்லை ஏசி அப்படி சொல்லணும். அவ்வளவு அவர் மேல ஒரு விருப்பமும் காதலும் கொண்ட ஒவ்வொரு இயக்குனரும், மணிரத்னம் அவர்களாக இருக்கட்டும், அது வந்து இப்போ எந்த டைரக்டர் நீங்க சொன்னாலும், மகேந்திரன் சார்லேருந்து பாலுமகேந்திரா சார்லேருந்து அத்தனை பேருமே நாங்கள் ஃபேனுன்னு சொன்ன ஒரு தமிழ் சினிமாவின் ஒரு முகம் அப்படின்னா அது கே பாலச்சந்தர் அவர்கள் தான்.
இதெல்லாம் ஆ
அவருக்கு ஒரு இந்த சதுக்கத்துக்கு கொடுத்ததற்கு மிகச்சிறந்த நன்றியை தெரிவித்து ஒரு சிலையையும் வைப்பதற்கு அனுமதியை நாங்கள் வந்து இப்போ அரசுகிட்ட கேட்க போறோம். கேட்க போறதை இந்த பிறந்த நாளை முன்னிட்டு ரொம்ப மகிழ்ச்சியா நாங்க வந்து இங்க உங்ககிட்ட தெரிவிக்கிறோம் bharathiraja சார் அவர்கள் தலைமையில.
என்னை பற்றி அண்ணன் முன்னால் ஒரு வார்த்தை சொல்கிறேன். பதினாறு வயது நிலை ஃபஸ்ட் காப்பி ரெடி ஆகும்போது இங்கே இருக்கிற தேனாம்பேட்டை எல்எம்என் காலனியில் வந்து பார்க்கும்போது முத முத அண்ணன் கூட நாங்கள் தான், நான் தான் கூட இருந்தேன். அவருக்கு வீடு எடுத்து கொடுத்து எங்கள் அப்பா அம்மாலாம் சொல்லி இவருக்கு முழுக்க முழுக்க நான் அப்போல்லாம் மனோஜெல்லாம் குட்டி பையன். அதுக்கப்புறம் அவர் கூட இருந்து எல்லாம் பண்ணியிருக்கும் போது நான் கேமரா அசிஸ்டண்ட்டாக ஃபோக்கஸ் அசிஸ்டண்ட்டாக போகும்போது சிகப்பு ரோஜாக்களில் கமலுடைய ஃப்ளாஷ்பேக்குக்கு என்னை நடிக்க கூப்பிட்டாரு. அப்போ அக்கா வேணான்னாங்க. காதல் ஓவியம் படத்துக்கு மைசூரில் நான் ஃபோக்கஸ் அசிஸ்டண்ட்டாக போயிருந்தேன். அப்போது பிரேக்கில் எனக்கே தெரியாமல் டைரக்டர் சொல்லி என் சட்டையெல்லாம் கிழிச்சு ஜம்ப் இதெல்லாம் போட்டு என்னை வந்து ஹீரோனி ஹீரோ வந்து கண்ணு தெரியாது, ராதாவை தூக்கிட்டு போனோம் கஞ்சா சாமியாருங்களா. அதில் மணிவண்ணன் நான் தனபால்லாம் ஆக்ட் பண்ண வச்சு என்னை இப்போ எனக்கு ரொம்ப பெருமை. இயக்குனர் சிகரம் படங்கள்லையும் டைரக்டர் என்னை வந்து நாலஞ்சு படத்தில் நடிக்க வச்சுருக்காரு, உனக்காக எழுதின சீனுன்னு. அண்ணன் இந்த மாதிரி சொல்லி எனக்கு அந்த படத்தில் ஒரு முழு கேரக்டர் கொடுத்தாரு.
அதில் தான் இந்த மூக்கு ராதாவும் மணி ஒன்று ஒன்று அடித்து உடச்சி ரத்தம் வரும்போது அப்படியே மாரில் அணைச்சி யார்கிட்டையும் போய் சொல்லாதுன்னு சொன்னார்.
இப்ப இந்த மாதிரி நம்ம எல்லாம் பெருமையை பேச ஆரம்பிச்சா என்ன கூட நடிக்க கூப்பிட்டுருக்காருடா. கண்டிப்பா bharathiraja சார் வந்து பாலச்சந்தர் அசிஸ்டண்டா இருக்கும் போதே கூப்பிட்டுருக்காரு.
இல்லை, நிறைய பேர்
ஏன்னா
கரெக்ட் தானே சார்?
பாலச்சந்தர் சார்கிட்டையும் இவர்கிட்டையும் நிறைய பேர் நடிக்க சான்ஸ் கேட்டிருக்காங்க. நாங்களாம் கூட ஒர்க் பண்ணும்போது இருக்கிறவங்களை நடிக்க வச்சவர் கேபி சாரும் அண்ணனும் தான் இல்லைண்ணே?
ஆமா
அவர் அவர் நியூ ஃபேஸஸ் ரொம்ப நியூ ஃபேஸஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணதில்லை.
ஆமாம்,
அவர் தான் முதல், அப்புறம் தான் நான்.
ஆமா சார், ஆமா சார், ஆமா.
அவர் என்ன ஏ வாடா ரொம்ப உரிமையோடு பேசுவார்.
சார் ஒரு நிமிஷம். இப்போ நிறைய பேரோட பயோபிக் வாழ்க்கை வரலாறு வந்து படமா வருது. அந்த மாதிரி கேபி சாரோட வாழ்க்கை வரலாறு எது படமா எடுக்கிற திட்டம் இருக்கா சார்?
கேபி சாரோட வாழ்க்கை வரலாறு படமா எடுக்கிற திட்டம் இருக்கான்னு கேட்குறாங்க. கண்டிப்பா அது வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு
கண்டிப்பாக அது விஷயமா நாங்கள் வசந்த் சார், புஷ்பா மேடம் எல்லாம் உட்காந்து பேசி முடிவு பண்ணுவோம்.
எல்லாம் கலந்து பேசி கண்டிப்பா ஒரு மிகச்சிறந்த படமா அது வரணும். பாலச்சந்தர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக விரைவில் நிச்சயம் வரும். அதுக்கான ஒரு நல்ல முடிவு வரும்.
இளைய இளையராஜாவுக்கு எப்படி ஒரு இதோ அது மாதிரி இவருக்கு ஒன்று. ஏன்னா இளையராஜாவுக்கு ஒரு படம் எடுக்கிறாங்க, இளையராஜான்னு. இது பாலச்சந்திரன் வரும், அவ்வளோதான்.
Thank you sir, thank you sir.
மிக்க நன்றி அண்ணா.
மகிழ்ச்சி.
பாபு கூப்பிட்டு
சும்மா என்னடா டேய் எல்லாமே.
தண்ணி வேணும்.
ஏன்னா பாலச்சந்தருக்கு பிள்ளைங்க மாதிரி, நான் தான் சொன்னேன் அசிஸ்டன்ட் பிள்ளைங்க மாதிரி இருப்பாங்க. வீட்டுக்கு போய் கையை கட்டி நின்று அவருக்கு என்ன பண்ணணும்னு நம்மகிட்ட இப்பெல்லாம் இஷ்டமாக வருவாங்க. பத்து மணிக்கு பதினொரு மணிக்கு ஆ வாப்பான்ட்டு. நாங்கள் இப்போ பாலச்சந்திரன் போய் பார்க்கலாம், அவர் வீட்டு முன்னாடி நிற்பாங்க.
தின்றோம்.
நான் பைய வச்சுக்கிட்டு எங்கேயும் அனுப்ப மாட்டாரா ஒரு வேலைக்குன்னு. அப்படி சிஸ்டர்னா பை ஒருத்தன் லாயக்கு இல்லை சார்.
ஆமாம்,
இப்போ அந்த அந்த விசுவாசம் அவர்கிட்ட இருந்து அப்படி நிற்கும் போதே பயப்படுவாங்க பாலச்சந்திரத்தை. அதெல்லாம் இப்போ இல்லை சார்.
இப்போ ஷூட்டிங்லாம் பிக்னிக் மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ நம்மளப்பா.
ஏ ஏதாவது பேசிட்டு இருக்காங்க, மைக் எடுத்து.
Okay okay.